Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா ஹெல்த்தியான பொட்டுக்கடலை மாவு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு டம்ளர் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஒரு டம்ளர், இன்னொரு டம்ளருங்க. இது அரை கிலோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ரொம்ப கருகிடாமல் வறுத்துக்குங்க. கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஏன்னா அப்போ தான் அரைக்கிறப்ப நல்லாயிருக்கும். பவுடர் இல்லைன்னா நவுத்த மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் ரோஸ்ட் பண்ணுறோம். இது கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காங்க. எனக்கு ஏலக்காய் வாசம் பிடிக்குங்க, அதனால அஞ்சு போட்டிருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஏலக்காய் போட்டுக்குங்க. ரொம்ப போட்டிங்கனாலும் ரொம்ப வாசமாக இருக்கும், பார்த்து போட்டுக்குங்க. ஏன்னா இப்போயே ஏலக்காய் போட்டால் அந்த வறு அரைக்கிறப்ப நல்லா பொடியாயிடும், இல்லைன்னா திரி திரியாக இருக்கும். அதுக்காக இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இறுதி அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தாங்க வறுக்கணும். இல்லை விட்டால் இன்னும் கருகி போயிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை ஆற விட்டு நம்ம பொடி பண்ணிட்டு வந்துக்கலாங்க. பொட்டுக்கடலை ஆறிடுச்சுங்க. இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாங்க. மாவு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இப்போ வாங்க நம்ம பாவு காய்ச்சலாம். இதுக்கு சின்ன தவா வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் போட்டால் நான் ஒரு டம்ளர் வெல்லம் போடுறேங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி வேண்டாம். நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விடுங்க, மெல்ட் ஆகிடும். இன்னொன்று வந்து நாட் வெல்லம் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா அப்படியே உடச்சக்கடலை நம்ம அரைச்சோம்ல, பவுடர் அரைச்சோம்ல, அதுலேயே போட்டு அரைங்க. இல்லை சீனி சர்க்கரை இருக்குது பாருங்க, அதையும் போட்டு இல்லை பொட்டுக்கடலோடையே அரைச்சி அரைச்சி நீங்கள் லட்டு பிடிக்கலாங்க. ம வெல்லம்தான் போடணும்னு அவசியம் கிடையாது. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை போட்டுக்குங்க. அது பாவு காய்ச்ச தேவை கிடையாது. ஏன்னா நான் இது பாவு காய்ச்சறதுக்கு காரணம் வந்து உங்களுக்கு மண் இருக்குங்க, அதனால நான் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சுறேன். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் சர்க்கரையே போட்டுக்கலாம். பாவு ரெடிங்க. நம்ம கொஞ்சோண்டு தான் தண்ணி ஊற்றணும். பாருங்கள் அது எப்படி மெல்ட் ஆகி எப்படி வந்திருக்கு பாருங்கள். பாவு ரெடிங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து நெய் ஊற்றி நம்ம முந்திரி திராட்சைலாம் வறுத்துக்கலாங்க. கடாய் வச்சு ஒன்றரை ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. இப்போ நெய் சூடாயிருச்சுங்க. முந்திரி போட்டுக்கலாங்க. முந்திரி ஒரு பத்து முந்திரி எடுத்து உடச்சி வச்சுருக்கேங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இதில் பத்து திராட்சை, தேங்காய் பூ. அடுப்பை ஸ்லோவாக வச்சு வருங்க. தேங்காய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இல்லைன்னா வந்து லட்டு கெட்டு போயிடும்.
இந்த அளவுக்கு கலர் வந்தால் போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. மாவு போட்டுக்கலாங்க. இப்போ பாவு ஊற்றிக்கலாங்க. லைட்டாக வடிகட்டின மாதிரி ஊற்றுங்க. ஏன்னா அப்புறம் அடி கீழே அடியில் வந்து மண் இருக்கும், பார்த்து ஊற்றிக்கிங்க. பாவு ஃபுல்லாக ஊற்றிட்டேங்க. இப்போ நம்ம கிளறிக்கலாங்க. ஏன்னா கை வச்சிடாதீங்க, சூடாக இருக்கும். இப்படி ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்து கிளறி விடுங்க. இந்த அளவுக்கு ஸ்பூனில் கிளறணுங்க. இப்போ கையிலேயே ப கல மாவு பிடிச்சிக்கலாங்க. ஏன்னா லைட்டாக வெது வெதுன்னு சூடாக இருக்கிறப்ப மாவு பிடிச்சிங்கன்னா தான் பிடிக்க முடியும். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா ஓரமாக அப்படி இப்படி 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 பண்ணிங்கன்னா லைட் இந்த ஓரம் சூடு தெரியாது. நேராக நடுவில் கை வச்சிடாதீங்க. இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து இப்படி அழுத்தி பிடிச்சிங்கன்னா பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி. ஏன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. கடையில் நம்ம ஸ்வீட் வாங்குறதுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப சத்துங்க. எங்கள் ஊர்லலாம் நான் சின்ன பொண்ணாக இருக்கப்போ தைப்பூசம்னா ஒரே திருவிழாவாக இருக்குங்க. இந்த மாதிரி மாவு இடித்து, வேர்க்கடலை மாவு, இந்த மாதிரி பொட்டுக்கடலை மாவுலாம் இடித்து கொண்டு போய் கிராமத்தில் இருக்கிற உள் வச்சு கும்மி அடிப்போம். கும்மி அடிப்பாங்க பெரியவங்கெல்லாம். நாங்கள் சின்ன பிள்ளைங்களையும் விடுவாங்கங்க கும்மி அடிக்க சொல்லி. நல்லா ஜாலியாக இருக்குங்க. இப்போ எப்படின்னு எனக்கு தெரியல. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப திருவிழா மாதிரி இருக்கும் தைப்பூசம்னா. எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா மாவு இடித்து வச்சுருவாங்க. ரொம்ப ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு ஒரு நாளைக்கு எப்படி ரெண்டு மூணு மாவு எடுத்து சாப்பிட்ருவோங்க. ஏன்னா அம்மானா அங்கே நெய்யெல்லாம் ஊற்ற மாட்டாங்கங்க. நெய் ஊற்ற மாட்டாங்க. வெல்லம் அரிசி போடுவாங்க. நான் அரிசி போடலை. ஊற வச்சு அதை நல்லா க அரிசியை உணர விட்டு மாவு இடித்து அதில் அரிசி மாவு, வெல்லம், பொட்டுக்கடலை சரிக்கு சரி அரிசி போடுவாங்க. ஏன்னா பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு ஃபேமிலியில் இருப்பாங்க. பொட்டுக்கடலை மட்டும் பத்துமாங்க, பத்தாதுல்ல. அதனால அரிசியும் போடுவாங்க. மாவு பூரா உருண்டை பிடிச்சாச்சுங்க. இவ்வளோதாங்க வந்திருக்கு, பதினஞ்சு உருண்டைங்க. அரிசி போட்டால் இதே வந்து அரிசி மாவு போட்டால் பதினஞ்சு உருண்டை எக்ஸ்ட்ரா வருங்க, முப்பது உருண்டை வரும். அது இன்னொரு நாள் பண்ணலாங்க. இந்த மாதிரி ஒருக்கா பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சத்து அதிகமான சத்துங்க. ஏன்னா ஹெல்த்தி. நம்ம நாடு வெல்லம் தான் போட்டிருக்கிறோம், நம்ம போ நெய் போட்டிருக்கோம், முந்திரி, தேங்காய், திராட்சை எல்லாமே போட்டிருக்கோம். உடச்சக்கல்ல நம்ம தேவையில்லாமல் கடையில் போய் ஸ்வீட் வாங்கி தரதுக்கு இது ஒரு நூறுரூவா வருங்களா? நூறுரூவாய்க்குள்ளே நம்ம ஹெல்த்தியானது. ஒரு வாரம் இருந்தாலும் கெட்டு போகாதுங்க. நீங்கள் ஒரு ரெண்டு நாள் வெளியில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு ஒன்று கொடுங்க, ஒரு நாளைக்கு போதும். சத்து சத்து மிக்கதுங்க. ஒன்று கொடுங்க போதும், ரொம்ப வேண்டாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.